ॐ நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவில் வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம பேச்சு வழக்கில் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு பொக்கிஷமாக கொடுத்துருக்காங்க. அதனால தான் உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவிலுமே நம்ம வந்து சொல்லிகிட்ருக்கோம். நம்ம நிறைய பழமொழிகள் வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். தொடர்ந்து நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு வந்து உங்களுடைய ஆதரவு எப்போவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி. இப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து ஒரு பயனுள்ள விஷயங்கள் வந்து நம்ம பார்க்குறோம், இல்லை படிக்கிறோம், இல்லை யாராவது சொல்லி நம்ம வந்து அதை தெரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னா அது மற்றவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய தருணத்தில் நம்ம மற்றவங்களுக்கு அதை ஷேர் பண்ணலாம், தப்பு இல்லை. இந்த பழக்கத்தை நம்ம எப்போவுமே வந்து வச்சுருக்கணும், நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லித்தரணும். ஸோ இன்றைக்கி வந்து நடைமுறையில், அதாவது வழக்கத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பழமொழி என்ன அப்படின்னா, அதாவது சிவ பூஜையில் கரடி. சிவ பூஜையில் கரடி. சிவ பூஜை அப்படிங்கிறதே வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இப்போ ஒரு சிம்பிளான ஒரு பழமொழி தான். இதில் ஒரு சின்ன திருத்தம், அதாவது நம்ம வந்து சிம்பிளான பழமொழியாக இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து டக்குன்னு ஒரு எழுத்தோ இல்லை ஒரு வார்த்தையோ மாறும்போது பொருள் மாறிடுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். சிவ பூஜை அப்படிங்கிறது இப்போ நம்ம வீட்டிலலாம் வந்து பூஜைகள்லாம் பண்ணுவோம், கோயில்களில் பண்ணுவோம். அதே மாதிரி அரசர்கள் காலத்துலலாம் அதை பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவர்களுடைய அந்த அரண்மனைக்கு ஈக்குவலாகவே வந்து ஒரு பெரிய கோயில் மாதிரி கட்டியிருப்பாங்க. அதில் வந்து சிவலிங்கம் வந்து பிரதிஷ்டை பண்ணி பெருசாக பிரம்மாண்டமாக பண்ணியிருப்பாங்க. இது நம்ம படத்தெல்லாம் நம்ம பார்த்துருப்போம், நிறைய படங்களில் இந்த மாதிரி பார்த்துருப்போம். அரசர்கள் வந்து சிவ பூஜைகள்லாம் நம்ம பண்ணுவாங்க. ஸோ இந்த பூஜையில் நம்ம சிவ பூஜை பண்ணும்போது மேலோட்டமாக நம்ம பார்க்கலாம். ஒரு கரடி அப்படிங்கிறது அது வந்து காட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிருகம் இல்லையா? கருப்பாக அதை பார்த்தாலே நமக்கு தெரியும். ஸோ கரடி அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே புக்கில் எல்லாத்துலேயுமே நம்ம பார்த்துருப்போம். டிஸ்கவரி சேனல்லலாம் நிறைய குழந்தைங்க விரும்பி பார்க்கக்கூடியது தான். ஸோ இந்த கரடி வந்து திடீர்னு பூஜை நடக்கக்கூடிய நேரத்தில் கோயிலுக்குள்ளேயோ இல்லை எங்கேயோ என்ட்ரு ஆயிடுச்சு. இந்த பூஜை நேரத்தில் என்ட்ரு ஆகும்போது என்ன ஆகும்? அப்போ எல்லாருமே வந்து தெரிச்சு ஓடிடுவாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு அனிமல் உள்ளே வந்தாலே அந்த ஒரு பயம் இருக்கும் இல்லையா, மனுஷங்க தானே. ஸோ என்னென்னா அந்த பூஜை வந்து தடைபட்டுருது அந்த இடத்துல.
ஸோ பூஜை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடுது இல்லையா? ஸோ இதுதான் வந்து இது மேலோட்டமான ஒரு பொருள். இந்த பழமொழிக்கு அப்படியே நம்ம பொருள் பார்க்குறோம். இந்த சிவ பூஜையில் இது எங்கெல்லாம் பயன்படுத்துவாங்கன்ற சொல்ல, எந்த ஸ்லாங்கில் சிவ பூஜையில் கரடி நுழைஞ்ச மாதிரி இப்படி நம்ம சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பயன்படுத்தியிருப்போம். எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு சுப நிகழ்ச்சிகள், நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகள், இல்லை ஏதாவது ஒரு நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு வேண்டாதவங்க யாராவது உள்ளே வந்து என்ட்ரு ஆகுறாங்க, நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம், முக்கியமான வேலைகளில் வந்து நம்ம முக்கால்வாசி அதை பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு யாராவது வந்துட்டாங்கன்னா சிவ பூஜையில் கரண்டி நுழைஞ்ச மாதிரி வந்துட்டாங்க, அவ்வளோதான் இந்த விஷயம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நினைப்போம் இல்லையா? ஸோ அதாவது நம்ம எப்போவுமே ஒரு விஷயத்தை வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு அப்போ நம்ம மற்றவங்க மேலே அதை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அது இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான், ஒரு தெளிவான புரிதலுக்காக தான் உண்மையான பழமொழி அர்த்தங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்றத நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறது. சரி, அப்போது இதுக்கு வந்து இப்போ இந்த மாதிரி இருக்குது, இது மேலோட்டமாக இது பார்க்கக்கூடியதுக்கு இது ஒரு பொருளாக இருக்குது. அப்போ வேண்டாதவங்க யாராவது ஒரு நல்ல விஷயங்களுக்கு வந்தாலும் தடைப்படுது நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி நம்ம தேவையில்லாத ஒருவேளை, அதாவது என்ன சொல்லணும்னா, நல்ல விஷயங்கள் நடக்கலாம், கெட்ட விஷயங்களும் நடக்கலாம். தேவையில்லாதவர்கள் வரும்போது, நமக்கு வேண்டாதவங்க வரும்போது இதை நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ இந்த மாதிரியான ஒரு பொருள் வந்து இதுக்கு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. என்ன அப்படின்னா, இந்த கரடி அப்படிங்கிறது காட்டில் இருக்கக்கூடிய மிருகத்தை அவங்க சொல்லலை. முன்னோர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷயத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. கரடி அப்படிங்கிறது கரடிகை, கரடி வாத்தியம். கரடின்றது மிருகம் அல்ல, அது ஒரு வாத்தியம். எப்படி மேளம், முரசு, பறை இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி கரடி வாத்தியம் அப்படிங்கிறது அரசர்கள் காலத்துலலாம் இருந்திருக்கு. பெரிய பெரிய கோயில்கள்லாம் அது இசைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பூஜைகள்லாம் நடக்கும்போது, அதான் சொன்னேன் இல்லையா, அரசர்கள் காலத்துலலாம் அவங்க சிவ பூஜை பண்ணிட்டு தான் அரியணையிலேயே வந்து அரியணை ஏறுவாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் இருக்குது. ஸோ அப்போது இந்த சிவ பூஜை நடக்கும்போது இந்த கரடி வாத்தியம், அதாவது இந்த கரடிகை அப்படிங்கிறத, அந்த க கரடிகைன்றது ஒரு வாத்தியம் சொன்னோம் இல்லையா, ஸோ இதை வந்து இசைப்பாங்களாம். கரடி மாதிரி ஒரு சத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாத்தியம், அதனால தான் அந்த பேர் வந்திருக்கு. ஸோ இதை வந்து பண்ணும்போது அது ஒரு ஒரு பறை மாதிரி, அதாவது லைக் அந்த உருமி அப்படிங்க சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கூட இருக்கும் அப்படின்னு. ஸோ ஒரு அரசர்களே ஒரு ஊருக்குள்ளே வரும்போது இதை வந்து இந்த கரடி வாத்தியம் வந்து இசைப்பாங்க, இந்த பறை அடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி.
ஸோ இதுதான் வந்து இதற்கான உண்மையான அர்த்தம். அப்போ இது வந்து ஒரு மிருகம் அல்ல, இது ஒரு வாத்தியம். அப்போ இது வந்து கோயில்களில் பூஜைகள்லாம் இப்போ நம்ம நிறைய கோயில்களெல்லாம் பார்த்துருக்கோம். அந்த இதெல்லாம் வச்சு அந்த கோயிலை பூஜை அடிக்கும்போது அந்த பறை அடிக்கிற மாதிரிலாம் இப்போ பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அது மாதிரி இது ஒரு வாத்தியமாக இருந்திருக்கு. அப்புறம் நாள்பட வந்து நம்ம பூஜைகளுக்கெல்லாம் அது வந்து இடையூறாக இருக்குது, கரடி மாதிரி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து மாற்றிட்டோம். இதனால தான் உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்குது, முக்கியமான ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்குது. கரடிகையை நம்ம கரடின்னு தவறாக புரிஞ்சிட்டு நம்ம மற்றவங்க மேலே அதை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து இந்த விஷயத்தை வந்து உணர்ந்து ஒரு உண்மையான பழமொழியும் உண்மையான அர்த்தத்தையும் தெரிஞ்சு ஏதோ ஒரு பொக்கிஷம் இருக்குது, நம்ம வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அதனால நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் இதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. ஸோ மீண்டும் ஒரு உண்மையான பழமொழியோடு அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.